இன்று இளைய சமுதாயத்திலே ஒரு சிந்தனை வேகமாக பரவி வருகிறது. அதுதான் இப்போதைக்கு திருமணம் தேவையில்லை. ஒரு இளைஞனை பார்த்து ஏன்பா உனக்கு எத்தனை வயசு என்று கேட்டா இருபத்தி ஏழு என்கிறான், இருபத்தி எட்டு என்கிறான், சில போது முப்பது என்கிறான். இன்னும் கல்யாணம் கட்டவில்லையா என்றால் இன்னும் காலம் இருக்கிறது என்கிறான். இது ஐம்பது வயசுலதான் கல்யாணம் முடிக்கிறதா? இன்று இளைஞர்களுடைய உள்ளத்துல திருமணம் பற்றிய ஒரு அச்சம் இருக்கிறது. அது எங்களுடைய சுதந்திரத்தை பாதித்து விடுமோ என்கிற ஒரு எண்ணம் விதைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய சுமை என்கின்ற ஒரு போலியான ஒரு உருவம் அதில் வரையப்பட்டிருக்கிறது. எனவே தான் பொருளாதாரத்தை மையப்படுத்தி அவன் உழைக்க ஆரம்பிக்கிறான். திருமணம் இப்போதைக்கு தேவையில்லை என்ற ஒரு காரணத்தை அவன் தேடிக்கொள்கிறான். இதனுடைய விளைவு என்ன? உரிய வயதில் உரிய வேலை நடைபெறாத போது வேலி தாண்டுவது என்பது இயல்பானது. அல்லாஹ் சில இயல்புகளோடு தான் மனிதனை படைத்திருக்கிறான் சகோதரர்கள். அந்த இயல்புகளுக்கு ஏற்ற விதத்திற்கு விதத்தில் வாய்க்கால்களை அமைக்கின்ற ஹலாலான வழிமுறைகளை இந்த மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அதையெல்லாம் உதாசீனப்படுத்திவிட்டு நான் திருமணம் இப்போதைக்கு முடிக்க மாட்டேன் என்று முடிவெடுக்கிற போது அதனுடைய விளைவு ஒன்று விபச்சாரமாக இருக்கும் அல்லது கள்ள தொடர்பாக இருக்கும். இன்று சமுதாயத்தில இந்த இரண்டும் பெருகி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எதனால்? திருமணத்தை காலதாமதப்படுத்துவதால். இன்னொரு பக்கம் யுவதிகளை எடுத்துக்கொண்டால் ஆண்களை விட அந்த யுவதிகள் கல்வியில் முன்னேறுகிறார்கள். நல்லா படிக்கிறாங்க பொம்பளை பிள்ளைகள். அவர் லோயர் ஆகிறார், டாக்டர் ஆகிறார், சமுதாயத்தில பல்கலைக்கழகம் நுழைகிறார். இப்ப அவர் எதிர்பார்க்கிறார் தன்னுடைய அறிவு தரத்துக்கு சமனாக அல்லது அதை விட கூடிய நிலையில் உள்ள ஒருவன் தான் என்னுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று. இதனால் பெண் பிள்ளைகளினுடைய யுவதிகளுடைய திருமண வயது அதிகரித்து சென்று அதனால் ஏற்படுகிற ஒழுக்க சீர்கேடுகள் ஏராளம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே இந்த இரண்டு சிந்தனைகளும் இந்த இளைஞர்களையும் யுவதிகளையும் இன்று ஒரு தவறான நடத்தையின் பால், ஒழுக்க சீர்கேட்டின் பால் தள்ளிவிடுகின்ற ஒரு அவலத்தையும் இந்த சமுதாயத்திலே நாங்கள் பார்க்க முடியும்.